ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. Super star Rajinikanth நடிக்கும் வேட்டையன் படத்தோட ஆடியோ அண்ட் ப்ரீவியூ ஈவெண்ட் வந்து என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு வந்து லைக்கா வந்து அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. தலைவர் கூட வந்து அமிதாப், ராணா, பகத் பாசில் இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. தலைவருக்கு வந்து ஜோடியா மஞ்சு வாரியர் நடிச்சிருக்காங்க. மற்றும் அபிராமி, துஸ்ரா இப்படி பல்வேறு நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து அனிருத் தான் வந்து மியூசிக்கு. அதுல வந்து அந்த மனசிலாயோ சாங் உலகமெங்கும் பட்டையை கிளப்பி கொண்டிருக்கு. மேலும் வேட்டையின் படத்தின் audio and preview event September 20ஆம் தேதி மாலை 6 மணிக்கு துவங்கும் என தெரிவிச்சிருக்காங்க. இந்த விழா எங்க நடக்க போகுதுன்னா நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல தான் நடக்க இருக்குது. ஸோ தலைவர் வந்து என்ன பேச போகிறார் என்பதை ரசிகர்களை வந்து ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. ஸோ தலைவருடைய ஸ்பீச் தான் ரசிகர்களுக்கு வந்து டானிக், உற்சாகம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ தலைவருடைய குட்டி ஸ்டோரி தான் ரசிகர்களுக்கு வந்து எனர்ஜி. எனவே வேட்டையின் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வேட்டையின் படத்தோட அப்டேட் வந்து இனிமேல் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.